சமூக நீதி டூ பாயிண்ட் ஓ உலகமே வியக்கிற அளவுக்கு சைலண்டா பல சம்பவங்களை பண்ணிட்டு இருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரா உயர்த்தணுங்கிற நோக்கத்துல நிறைய நாடுகளுக்கு பயணம் செஞ்சு பல லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குனாரு. அடுத்த கட்டமா ஜெர்மனி மற்றும் யூகேவுக்கு போயிருக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சுயமரியாதை இயக்கத்தோட நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் விதைச்ச சமூக நீதி குறித்து உரையாற்ற போறாரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல பேரறிஞர் அண்ணா ஏழு பல்கலைக்கழகத்துல ஆற்றின வரலாற்று சிறப்பு மிக்க உரையை ஞாபகப்படுத்துது. இது நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை. உலகமெங்கும் பரவுது சமூக நீதி டூ பாயிண்ட் ஓ. காத்திருப்போம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவுக்காக.